வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். முந்நூற்றி எட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரு, அறுநூற்றி ஆறு ஏழ்நூறு இதுதான் ரெண்டாவது ட்ரையல் நம்பரு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result தொள்ளாயிரத்தி முப்பது முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. ஓகேங்களா? முந்தா நேற்று result வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு, அதாவது ஒரு நாளைக்கு முன்னாடி. ஓகேங்களா? முந்தா நேற்று ஐநூற்றி முப்பத்தஞ்சுன்னு அடிச்சிருந்தாங்க. இப்போ அதே திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி இருபத்தஞ்சு ட்ரா பண்ண கெஸிங்ஸை இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வீடியோ வந்து முடிஞ்ச வரையும் ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முடிஞ்ச வரையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போர்டில் நாலு வந்து இருபத்தி நாலு நாள், சைபர் வந்து இருபத்தி மூணு நாள், ஆறு வந்து பத்தொம்பது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போர்டில் ஒன்பது வந்து இருபத்தி ஒரு நாள், ஆறு வந்து பதினாறு நாள், ஒன்று வந்து பதினெட்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் ஆறு வந்து இருபத்தஞ்சு நாள், ஏழு வந்து இருபத்தி மூணு நாள், ஒம்பது வந்து பதினாறு நாள், ஒன்று வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பன்னெண்டு பதினாலு பதினெட்டு எண்பத்தி ஒன்று இருபத்தொன்று இருபத்தி நாலு இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துக்கிறோம். கீழே ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பருக்கு மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். My target பொறுத்தவரை பதினாலு நாற்பத்தி ஒன்று பதினெட்டு எண்பத்தி ஒன்று இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்களும் உங்களோட கணக்கில் வந்துருக்கிற எண்களும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது, ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்குது. நமக்கு எப்படி எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கணக்குலையுமே ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் தான் கணக்கில் வருது. ஸோ இது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். என் கணக்கில் என்ன வருதோ, இந்த ஃபார்முலாவில் என்ன வருதோ அப்படியே உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஆல் போர்டில் ரெண்டு அல்லது ஒன்று, ரெண்டு நம்பரும் ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு கண்டிப்பாக ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பராவது வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இந்த ஆல் போர்டில் உங்களுக்கு ஒன்றாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா நாலாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணாம் நம்பர் அடிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு மூணாம் நம்பருக்கு கண்டிப்பாக ஒரு பவர் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எட்டாம் நம்பர். அப்படி எட்டு மிஸ் ஆச்சுன்னா நாலாம் நம்பர். நான் பிசியில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். நான் தில்லுக்கு துட்டு போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் நான் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, formula three digit பார்த்துருவோம். நானூற்றி பன்னெண்டு, இரநூத்தி பதினாலு, நானூற்றி பதினெட்டு, நானூற்றி எண்பத்தி ஒன்று, நானூற்றி இருபத்தொன்று, எட்நூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி இருபத்தெட்டு, நானூற்றி எண்பத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தெட்டு, இரநூத்தி எண்பத்தி நாலு, நானூற்றி இருபத்தாறு, நானூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகும் அதை பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போட்டு சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.